வளர்ந்த நாடுகளே செயற்கை மழை தொழில்நுட்பத்தில் ஆரம்ப கட்டத்தில் உள்ள நிலையில் இந்தியர் ஒருவர் 1952ஆம் ஆண்டில் செயற்கை மழை பொழிய வைத்துள்ளார். இந்திய தலைநகர் டெல்லியில் காற்று மாசடைவது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. காற்று மாசை குறைக்க செயற்கை மழை பொழிய வைக்க டெல்லி மாநில அரசு திட்டமிட்டது. இதன் ஒரு பகுதியாக 1.20 கோடி செலவில் டெல்லியின் புராரி, விஹார், கரோல் உள்ளிட்ட இடங்களில் மேகங்கள் மீது ரசாயனங்கள் தெளிக்கப்பட்டன. ஆனால் ஈரப்பதம் குறைவாக இருந்ததால் செயற்கை மழை சாத்தியப்படவில்லை. அதே சமயம் மேக விதைப்பு மூலம் காற்று மாசு 6 முதல் 10 விழுக்காடு வரை குறைந்ததாக கான்பூர் IIT இயக்குநர் விளக்கம் அளித்துள்ளார். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் செயற்கை மழைப்பொழிவில் ஆரம்ப கட்டத்தில் உள்ள நிலையில் கொல்கத்தா விஞ்ஞானியும் இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் முன்னாள் இயக்குநர் ஜெனரலுமான டாக்டர் சுதான்ஷு குமார் பானர்ஜி 1952ஆம் ஆண்டில் கொல்கத்தாவில் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் உள்ள உலக வானிலை ஆய்வு அமைப்பில் இந்தியா மற்றும் ஆசியாவை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார்.